இந்திய பணக்கார நடிகர்களோட லிஸ்ட்ல டாப் டென்ல யாரெல்லாம் இருக்கான்னு தெரியுமா? முதலிடம் மட்டும் எப்பவுமே மாறாது போல. பத்தாவது இடத்துல தெலுங்கு நடிகரான ராம் சரண் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி சொத்து மதிப்போட இருக்காரு. ஒன்பதாவது இடத்துல தெலுங்கு நடிகரான வெங்கடேஷ் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி சொத்து மதிப்போட இருக்காரு. எட்டாவது இடத்துல மூத்த நடிகரான அமிதாப் பச்சன் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது கோடி சொத்து மதிப்போட இருக்காரு. ஏழாவது இடத்துல நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச மெகாஸ்டாரான சிரஞ்சீவி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி சொத்து மதிப்போட இருக்காரு. ஆறாவது இடத்துல பாலிவுட் நடிகரான அமீர் கான் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது கோடி சொத்து மதிப்போட இருக்காரு. ஐந்தாவது இடத்துல அக்ஷய்குமார் ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி சொத்து மதிப்போட இருக்காரு. நாலாவது இடத்துல பாலிவுட் நடிகரான ரித்திக் ரோஷன் மூவாயிரத்தி நூறு கோடி சொத்து மதிப்போட இருக்காரு. மூணாவது இடத்துல எல்லாருக்குமே பிடிச்ச பாலிவுட் ஸ்டாரான சல்மான் கான் மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தஞ்சு கோடி சொத்து மதிப்போட இருக்காரு. தென்னிந்திய சினிமாவிலேயே மிகப்பெரிய பணக்காரர்ல ஒருத்தரா திகழக்கூடிய நடிகர் நாகார்ஜுனா கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி சொத்து மதிப்போட இரண்டாவது இடத்துல இருக்காரு. பல வருஷமா முதல் இடத்துல தன்னோட பெயரை தக்க வச்சுக்கிட்டு இருக்காரு ஷாருக் கான். அவரோட சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு கோடி. இதை பீட் பண்றதுக்கு வேற எந்த நடிகராலையும் முடியாது.